நான் அனந்தராஜ் Navajeevan ஆசிரியர். எனது மாணவன் கனடா தேசத்திலே ஒரு தமிழ் சமூக மையம் ஒன்றை கட்டியெழுப்பும் நோக்குடன் ஒரு பெருமுயற்சி, தனது நலனை கருத்தில் கொள்ளாமல் 100 நாட்கள் ஒரு பயணத்தை ஆரம்பித்து நிறைவு செய்ய இருப்பது மிக மகிழ்ச்சி அடைகிறது. இது மகிழ்ச்சி தருவது மட்டுமன்றி எனக்கு ஒரு பெருமையும் தருகின்றது. எனது மாணவன் என் ஊரைச் சேர்ந்தவர். இப்படி ஒரு முயற்சியை சிந்தித்து முதலாக எடுத்து அதை முன்கொண்டு செல்வதென்பது ஒரு மகிழ்வான விடயம். அந்த வகையில் நான் இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மகிழ்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். உண்மையில் ஒரு இனத்துக்காக நாங்கள் சிந்திப்பது, ஒரு இனத்தின் எதிர்காலம் பற்றி நாங்கள் சில செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது, அது என்னை பொறுத்தவரையில் valvetiturai அவரது சொந்த இடம். அந்த மண்ணில் உள்ள ஒவ்வொருவரினதும் ஒரு இதய தாகம், அது ரத்தத்தில் ஊறியதென்றான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன் அது Navajeevan என்ற ஒரு பிறப்புரிமை. அவரது தந்தை, நான் நினைக்கின்றேன் இப்பொழுது 80 வயதை நெருங்குகின்றார். ஒரு சிறந்த விஞ்ஞான ஆசிரியர். அது மட்டுமன்றி ஒரு கல்வி பணிப்பாளராக, சிறந்த கல்வி நிர்வாகியாகவும் முடிந்தவர், ஒரு சமூக செயற்பாட்டாளர். இன்னொரு வகையில் சொல்ல போனால் இனத்தின் விடிவு கருதி தனது பேனாவை ஆயுதமாக்கிய ஒரு எழுத்தாளர். அவரது புதல்வன் அந்த இயல்புகள் அனைத்தும் தலைமுறை உரிமையாக அவருக்கு கடத்தப்பட்டிருக்க வேண்டும். அவர் ஒரே ஒரு மகன்தான் தம்பி Navajeevan. Anantharaj சார் எவ்வாறு இன்று வரை ஓயாமல் உழைக்கின்றாரோ இளம் வயதிலிருந்து, அதுபோலத்தான் நவஜீவனும் நான் அறிந்த காலத்திலிருந்தே உழைத்து வருகின்றார். அவர் போரால் பாதிக்கப்பட்டு போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் எமது மக்கள் சோர்வுற்று ஓரளவுக்கு ஏதிலியாக அனாதைகளாக மனநிலையில் உள்ள போது இவர் வந்து Puthiya Velicham பாய்ச்ச வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் உங்குள்ள பல அன்பர்களின் நிதி பங்களிப்புடன் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை கல்வி, விவசாயம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட செயற்பாடுகளை எமது மக்களுக்காக இன்று வரை செய்து வருகின்றார். அதற்காக நாங்கள் தனது பிரதேசத்துக்கு மாத்திரமன்றி வடக்கு கிழக்கில் உள்ள சகல பகுதிகளுக்கும் மலையகத்திலும் கூட அவர் அந்த செயற்பாடு செய்தது அநேகமாக அனைத்து மக்கள் மனதிலும் Navajeevan என்றால் ஒரு பெயரை பதித்திருக்கின்றேன். அந்த வகையில் நான் மகிழ்வடைகின்றேன். தற்போது கூட இந்த பயணம் 100 நாள் பயணம் என்பது இலகுவானதல்ல. எமது ஊரில் ஒரு வழக்கு இருக்கின்றது. இப்பொழுது அது அதிகம் நாங்கள் கைக்கொள்வதில்லை. முன்னோர்கள் செய்தார்கள், மடிப்பிச்சை என்று சொல்வார்கள். அது இறைவனை நேர்ந்து இறைவனுக்காக நாங்கள் நேர்த்தி வைத்து வீடு வீடாக அனைவ பெண்கள் தமது சேலை மடிப்பில் ஏதாவது போடுங்கள், ஒரு பிடி அரிசியாவது நாங்கள் கொடுப்பது வழக்கம். அப்படி பல வீடுகளில் 100 வீடுகள் அப்படியெல்லாம் நேர்த்தி வைப்பார்கள். அதை முடித்து கோயிலுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். தமது பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வர வேண்டும், நோய் பிணி அவர்கள் குணமாக வேண்டும், ஏதோ ஒரு நோக்கத்துடன் செய்வார்கள். அது வழக்கொழிந்து போனாலும் நான் நினைக்கிறேன் Navajeevan இன்னொரு வடிவத்தில் அதை எடுக்கின்றார். உள்ளதுக்கே மிகவும் கஷ்டமான அந்த மிகவும் கடினமான ஒரு விரதம் என்பது அந்த மடிப்பிச்சை நேர்த்தி என்பது. இவரும் நான் நினைக்கின்றேன் 100 நாள் பயணமாக பல்வேறு இடங்களில் சென்று இயலுமான வரையில் நீங்கள் உதவுங்கள் என்று கேட்டு அதை அரசாங்கத்திடம் கையளிக்கின்றார். எமது மக்களின் விடிவு தனது மக்களின் விடிவு கருதி கையளிக்கின்றார். அந்த வகையில் அவரது சிரமம் எண்ணி பார்க்க முடியாதது. எந்த ஒரு வைபவமும் எந்த ஒரு வேலையும் தனி மனிதனால் முடியாது. இது ஒரு கூட்டு முயற்சி. Navajeevan அது முன்னெடுத்திருந்த போதிலும் நிச்சயமாக இந்த கனடாவில் உள்ள பல நல்லுள்ளங்களின் ஒத்துழைப்பின்றி அவரால் இந்த பயணத்தை இன்று வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியாது. அந்த வகையில் இதில் அவருடன் பங்கெடுத்து தோள் கொடுத்த அனைவருக்கும், குறிப்பாக வீடுகளில் கூட ஒத்துழைப்பு இல்லாவிட்டால் இது கிளம்பி இருக்க முடியாது. அந்த வகையில் அவரது வாழ்க்கை துணை திருமதி கௌரி Navajeevan அவர்களுக்கும் அவரது குழந்தைகளுக்கும் கூட இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டும். தாயத்தில் வாழுகின்ற மக்கள் சார்பில் நான் ஒரு ஆசிரியர் என்ற வகையில், ஆசிரியர் சமூகத்தின் கண்ணாடி என்று சொல்வார்கள், அந்த வகையில் ஓரளவுக்கு நான் அதற்கு தகுதியானவன் நான் நம்புகின்றேன். இந்த நவஜீவனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அந்த அவரை நல்ல முறையில் நெறிப்படுத்தி இப்படி ஆளாக்கிய அவரது தந்தை தாய்க்கும் கனடாவால் அவருடன் இணைந்து இந்த செயற்பாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த வெற்றிகரமான நிகழ்வுக்கு பங்களிப்பித்த அனைவருக்கும் நான் ஒரு தாயகத்தின் ஒரு மகன் என்ற வகையில் நன்றியை தெரிவித்து அமைகின்றேன். வணக்கம்.